ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இப்போது உன்னிடம் சொல்ல வந்த செய்தியை கவனமாக கேள். நான் சொல்ல போவது உனக்கு அதிர்ச்சியை கொடுப்பதாகவும் இருக்கலாம். ஆனால் நீ இதை கேட்டு தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இனியும் இதை தெரிந்து கொள்ளாமல் விட்டாய் என்றால் பல பிரச்சனைகளில் உன்னை சிக்க வைத்து வேடிக்கை பார்க்க தயாராக இருக்கிறார்கள். அதுவும் தள்ளி நிற்கும் எதிரியைத்தான் நீ பார்த்து கொண்டிருக்கிறாய். எதிரிக்கு துணை போய்கொண்டு உன் அருகில் நெருங்கி நிற்கும் இந்த உறவை பற்றி நீ இன்னும் தெரிந்து கொள்ளவில்லை. அதனால்தான் இந்த உறவின் பெயரை சொல்லி உனக்கு அடையாளம் காட்ட வந்தேன். அடையாளத்தை சரியாக புரிந்து கொள். அப்போது மிகப்பெரிய வலியும் வேதனையில் இருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ளலாம். என் அன்பு குழந்தையே, இப்போது இருக்கும் காலகட்டங்களில் யார் யார் எப்படி என்று பார்த்து பழகினாலே வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லாமல் வாழலாம். யாரை பக்கத்தில் வைத்துக் கொள்வது, யாரை எதிரே வைத்துக் கொள்வது, யாரை தள்ளி வைப்பது என்பதை புரிந்து செயல்படு. அப்போது உன் வாழ்க்கை தெளிவாக இருக்கும். தவறு நடக்கிறது என்று தெரிந்தும் இந்த உறவை நான் தெரிந்துவிடக் கூடாது என்று சகித்து கொண்டிருக்காதே. எதையும் ஒரு வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ வேண்டாமா? யாராலும் எதுவும் நடக்கப் போவதில்லை. யாரும் எந்த உதவியும் மனதார செய்ய போவதும் இல்லை. எல்லோரும் இங்கே சுயநலத்தோடு வாழ்ந்து வருகிறார்கள் என்று தெரிந்தும் பின்பு ஏன் அவர்களின் தவறை பொறுத்து கொண்டு நீ கண்ணீரோடு வாழ்ந்து வருகிறாய்? ஒருவர் தவறு என்று தெரிந்தால் அவரை விட்டு விலகி, ஒரு உறவு உனக்காக வாழ்கிறது, உனக்காக எதையும் செய்ய காத்திருக்கிறது என்று தெரிந்தால், அந்த உறவை உண்மை தெரிந்தால் அந்த உறவை உன்னோடு வைத்துக்கொள். யார் யார் எப்படி என்பதை பார்த்து பழகு. அதில் கஷ்டமாக இருந்தாலும் அதை கற்றுக்கொண்டு தானே ஆக வேண்டும். அப்போதுதானே வாழ்க்கையின் பாதை சரியான பாதையாக இருக்கும். வருபவர்களையும் இருப்பவர்களையும் நம்பி நம்பி இணையும் நீ எதையும் இழக்காமல் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ளும். இப்போது உன் அருகில் இருந்து கொண்டு உன் வாழ்க்கையை கெடுத்து கொண்டு உன்னை உன் எதிரிக்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று காத்து கொண்டு உன் அருகில் இருக்கும் இவளை தெரிந்து கொண்டு இவளிடமிருந்து முழுமையாக நீ விலகி வா. மனதில் வெறுப்பை வைத்து கொண்டு எதிரே சிரித்த முகத்தோடு இல்லை, விட்டு தள்ளி நிற்கப்பார். இவை சரியில்லாதவள், இவளின் எண்ணம் தூய்மை இல்லாதது, இவள் எண்ணம் நுழைக்க வஞ்சகத்தை சுமந்து கொண்டு அலைகிறாள். நல்ல எண்ணம் என்பது சிறிதளவு கூட இல்லாமல் இருக்கும் இவளை உன் அருகில் வைத்து கொண்டால் நல்லது எப்படி நடக்கும்? யோசித்துப்பார். தீய எண்ணத்தை கொண்டு எதிர்மறை சக்திகளை நிறைத்து வைத்து கொண்டு உன் அறிவை காத்திருக்கும் இவளால் தான் உன் காரியங்கள் அனைத்தும் தடைப்பட்டு போகிறது. இப்போது தெளிவடைந்து விட்டால் உன் வாழ்க்கை தெளிவாகிவிடும். இதிலிருந்து நீ காப்பாற்றப்பட்டு விடுவாய். என் அன்பு குழந்தையே, நல்ல நேரத்தை கேட்டால் இது ஒரு செவிகளில் விழுந்து கொண்டிருக்கும், உன்னை பாடாய் படுத்தி கொண்டிருக்கும். கெட்டவை நல்லவை வேஷம் போடுவது யார் தெரியுமா? அவள் முதல் எழுத்து என்ன தெரியுமா? அவளின் எழுத்தை சொல்கிறேன், மனதில் பதிய வைத்துக்கொள். அவளின் அடையாளம் கண்டு வைத்துக்கொள். பா என்ற முதல் எழுத்தில் ஆரம்பிக்கும். அதாவது பா, பி, பூ, பே, போ இந்த எழுத்தில் முதலில் ஆரம்பிக்கும். அவளின் பெயர் கவனமாக கேட்டுக்கொள். பா என்ற பாப்பா பி பி பூ பூ பே பே இந்த எழுத்தில் ஆரம்பிக்கும். அவளிடம் சற்று கவனமாக இருந்து கொள். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.